என்ன சொல்ல வந்திருக்கீங்க, என்ன பேச நினைக்கிறீங்க, என்ன வந்தீங்க, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க, என்ன பேசுறீங்களோ அதை பேசுங்க.
சரி
தேவையில்லாம ஒரு பொம்பளை பிள்ளை பிடிச்சி வம்புழுக்காதீங்க. என்ன வேணும் உங்களுக்கு, எதுக்காக வந்தீங்க, என்ன வேலைக்கு வந்தீங்க, என்ன பேச வந்தீங்க, நீங்க பேசுங்க. என்ன நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க பேச படிக்கிறீங்க. நீங்க பேசுங்க, பேச வந்து அதை பேசுங்க, என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க.
ஏமா சரி சரி இரு இரு
எப்பதான் சொல்லுவீங்க? ஒரு
சும்மா சரி வாயாடி முண்டியாரு பாப்பா.
பொம்பளை பிள்ளை நானே பேசிட்டு இருக்கேன், நீங்க எப்ப பேசுவீங்க?
ஐயா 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 ஐயா
என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன சொல்ல வந்தீங்க அதை சொல்லுங்க.
அதை சொல்லு.
நானே பேசிட்டு தான் நல்லாவா இருக்கும். நீங்க வந்த வேலையை நீங்க பேசுங்க.
என்ன இந்த மைக் ஆஃப் பண்ணு, பத்து வலி மாதிரி பேசிட்டே இருக்கா லூசு பறக்கு.
ஏய், ஒரு பொம்பளை பிள்ளை வந்தா நான் நின்று நான் வந்த காரணத்தை சொல்லிட்டு இருக்கேன், நான் பேசிட்டு இருக்கேன்.
சூப்பரா இருக்குதா?
நான் வியாபாரம் பார்க்க வந்தேன், நான் என்னோட வியாபாரத்தை சொல்லிட்டு இருக்கேன், நான் பேசாம வந்து நின்று ஆடிட்டு இருக்கேன். ஒரு பொம்பளை பிள்ளை வந்து இடிச்சு ஏன் உனக்கெல்லாம் என்ன வச்சிருக்கா நான் கேட்கறேன். உனக்கெல்லாம் மண்டை இருக்கா, மண்டையில மூளை இருக்கா, மூளை அறிவு இருக்கா, வெக்க இருக்கா, மாலை இருக்கா, சூடு இருக்கா, சொர்ணம் இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, நெட்டமா இருக்கா, ஓரமா இருக்கா, ஒதுங்கி இருக்கா, சந்தில இருக்கா, பொந்துல இருக்கா?
இல்ல புள்ள கீழே இருக்கான்னு கேட்டுச்சே.
அடங்கோத்தா குண்டாமனே, உனக்கெல்லாம் என்ன வச்சிருக்கா? நீ எல்லாம் சோத்தை தான் திங்கிறியா? சோத்த ஓடு.
ஏமா அவர் என்ன பாவம் செஞ்சாரு?
டேய் நீ சொல்லுடா.
செவனுன்னு உட்கார்ந்துருக்காரு, அவரை பார்த்து இந்த கேள்வி கேட்கறீ.
ஏய் உன்னே தாண்டா கேட்டேன், வெக்கம் கட்டவனே,
ஏமா
வெக்கம் கட்ட பயல, உன்னே தாண்டா சொன்னேன். என்ன பேசுவதே அதை பேசு.
என்னதான் கேட்டியா? அடி கோத்தா குண்டாமல குடுக்கல குண்ட காடி கண்ண கடி எடுத்துற பாத்துக்க. சரித்தான் போது பொம்பளைன்னு விடுறேன். உன்னை மாதிரி எத்தனை பொம்பளை நான் பார்த்திருப்பேன்.
எதுல விடுற? எத்தனை பொம்பளை பார்த்த? எத்தனை பொம்பளை பார்த்த? எத்தனை பொம்பளை பார்த்த?
தொழில தொழில சரித்தான் போமா.
அப்படி தெரியா சொல்லு. எங்க போறீங்க? எங்க போறீங்க?
எங்க போறிய?
எங்க போறீங்க?
எங்கம்மா போறிய?
ஏன் எங்க முகரையெல்லாம் பார்க்க பிடிக்கலையா? இன்னும் கொஞ்ச நேரத்துல விடிய வைப்போம், பேசாம இருங்க.
இடியாப்போ என்ன எந்திரிச்சிட்டேல?
ஏய் அட உட்காருங்கத்தா.
எத்தோ எங்க போறிய?
ரெண்டு பப்புன் டான்ஸ் பார்க்க நல்லா இருந்துச்சு, மூணாவது ஆளா எங்க முகரையை பார்க்க பிடிக்கலையே உங்களுக்கு.
எக்கா உட்காருக்கா, நான் செத்தோடு நாடகம் முடிஞ்சிடும், உட்காருங்க. அப்புறம் நான் கீழே இறங்கி வந்துரு.
3 மணி 3:10க்கெல்லாம் கரெக்டா நாடகம் முடிச்சிடும், உட்காருங்க.
எக்கா பாய போடுங்க.
எல்லா நாடகம் மாதிரி இல்லை, இந்த நாடகம் 10 நிமிஷத்துல முடிஞ்சிரும். உட்காருங்க, போய் வீட்டில் நல்லபடியாக தூங்கலாம். காலையில இன்னும் 10 மணி வரைக்கும் தூங்குவீங்க.
உட்காரு. ஏமா என்ன பேசினாலும் பேசுவீங்களா?
என்ன பேசினாலும் பேசுவேங்க, என்ன பேசினாலும் பேசுவேன்.
என்ன பேசினாலும் பேசுவியா? உன்கிட்ட 4 கேள்வி கேட்கிறேன், கேட்டா பதில் சொல்லுவியா?
கேளுங்க, தாராளமா கேள்வியை கேளுங்க, கேளுங்க.
எம்மா மூக்கு சிந்த என்ன வேணும்?
ஐயா மூக்கு செந்த மூக்கு வேணும்.
யாரு சொன்னது?
பின்ன
மூக்குல 2 ஓட்டை வேணும்.
ஏய்
இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
எம்மா பாவாடை கட்ட என்ன வேணும்?
பாவாடை கட்ட பாவாடை வேணும்.
யாரு சொன்னது? முத இடுப்பு வேணும். அந்த இடியாப்பத்துல இருக்கிறார் அண்ணே.
குட்ரா, நீ வச்சிருந்தா குட்ரா.
ஏம்மா இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
எம்மா மொட்டை அடிச்சு கண்ணாடிய பார்த்தா என்ன தெரியும்?
மொட்டை அடிச்சு கண்ணாடிய பார்த்தா மொட்டை தெரியும்.
யாரு சொன்னது?
பின்ன ஏய்
ஒரு மசுரும் தெரியாது. இன்னொரு கேள்வி கேட்கிறேன்.
கேளுங்க.
எம்மா கழுதைக்கு எத்தனை காலு?
கழுதைக்கு 4 காலு.
யாரு சொன்னது?
ஆமா, அது என்ன அங்க எங்க இருந்து வந்துச்சு அந்த முக்கா காலு?
4.75 காலு. நடுவுல போற ஒரு மூர்த்த காலு தொங்கு.
எந்திரிக்கிறாங்க, எந்திரிக்கிறாங்க, எந்திரிக்கிறாங்க,
அக்கா அக்கா பெரிய ஐயா உட்காரு உட்காரு. அப்படியே ஒவ்வொரு ஆளா எந்திரிச்சு போயிருங்க. ஏமா ஏமா, இந்த இடத்துல நீ யாரு?
இந்த இடத்துல நான் ஆட்டக்கார பொண்ணுங்க.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
நான் ஒரு வியாபாரக்கார பையன்.
என்ன வியாபாரம்?
நம்ம வியாபாரம் வாழைப்பழ வியாபாரம்.
தாராளமா உங்க வியாபாரத்தை சொல்லுங்க.
எம்மா வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம், இது எல்லாரும் வாங்கும் பழம், இது இலக்குன்னு பிறந்த பழம்.
ஏ எல்லோரும் வாங்கும் பழம், இது இலக்கின்னு பிறந்த பழம்.
எத்தனை பேத்துக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா?
நீ எத்தனையோ பேத்துக்கிட்டே வாழைப்பழம் பாத்தியா,
எடுத்து பார்க்க இருக்கு பாரு, இம்மா பெருசு பாத்தியா?
எடுத்து பார்த்த சைஸ்ல இம்மா பெருசு பாத்தியா,
வாய்க்கு வாட்டம்மா
நீ புடிச்சு பார்க்க மாட்டமா இருக்குது.
எம்மா இருக்குது. எல்லாரும் வாங்கு பழம், இது இலக்குன்னு பிறந்த பழம். பார்த்தா நல்லா பாக்கட்டு தடி குட்டி, வருஷம் போடு சொல்லுதடி.
பாட்ட நல்ல பகட்டு தடி குட்டி,
கொண்ட நல்லா குலுங்கு தடி குட்டி, கொண்ட பூ வாடுதடி.
கொண்ட நல்ல குலுக்கு தடி குட்டி.
என்ன வெறிக்குது?
விலகாதம்மா.
இடிப்பா இடிப்பா இடியா பந்தேன். நம்ம பொழப்ப அப்படிதான் போயிட்டு இருக்க பாருங்க. அடியாளு அழகனடி எக்கோ போட்டுக்கல. போடு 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 போடு.
அடி ஆளிலையும் அழகந்தாடி,
குட்டில அரும்பு வீச காரநடி.
அரும்பு வீச காரந்தாடி,
ஆடிய குட்டி நீ குறும்புத்தான செஞ்சியனா,
அடி குறும்பு எது செஞ்சீன,
கோயில நீ குறும்புத்தான செஞ்சியனா,
கோயிலா நீ குறும்புத்தானா செஞ்சீங்கன்னா,
ஓ குட்டியில முத்தந்தாரே
நானும் கூட தாரே.
நீனும் தாரி.
அப்பனுக்கார முகரை பெட்டிக்கார முகரை பாரு, எரிச்ச பசுரா வருது.
ஏமா
எதுலடா முத்த கொடுக்குறேங்கிற?
அதெல்லாம் பெரிய பொக்கிஷம்.
ஏய் என்ன அது?
ஆமா, உனக்கு அத பத்தி என்ன தெரியும்?
மூடுடா வாய.
என்ன தெரியும்?
முகரை மூஞ்சி பாரு.
விட்டா பெட்டிக்காரன் பேக்க கிழிச்சு போடுவேன்.
அவன் பெட்டிக்கார கிழிச்சா கிழிதான் தெரியுமே, நீ பாடு.
அரிய குட்டி நீ குடும்பத்தான செஞ்சு ஏனா
அடி குறும்புத்தனம் செஞ்சீனா
உன்னை கொண்டு போவே கோயில் பட்டி.
உன்னை கொண்டு போவே எங்க ஊரு வக்கணா உண்டுக்கிடி.
ஒரு டான்சரை கொண்டு போயிருக்கே, பத்தல உனக்கு? பத்தாட்டி கரண்ட் கம்பத்துல கொண்டு போய் விட்றா.
எங்க கொண்டு போறிய? நீங்க நெடுந்தூரம் போக வேணாம் யாரும், எனக்கு பட்டி ஏன் நடக்க வேண்டாம்,
அடி வெகு தூரம் போக வேணாம்.
எனக்கு பட்டி ஏன் நடக்க வேண்டாம். அந்த பக்கத்து தொலைக்குள்ள கோயிலா உட்கார்ந்து அடி உட்கார்ந்து அடி உதட்டோரம் உதட்ட வச்சு
அடி உதட்டோரம் உதட்ட வச்சு
கோயிலா ஒத்த முத்தம் தருவேனுடா.
கோகிலா ஒத்த முத்தம் தருவேனுனா.
அடி நித்தோ தவிக்கிறண்டி
அடி நித்தம் தவிக்கிறண்டி,
கருப்பசாமி நித்தோ வாடுறாண்டி.
நான் நித்தம் ஆடுறண்டி.
உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேனுடா. உதட்டோர உதட்ட வச்சு ஒத்த முத்த தருவேனுடா. நித்தோ தவிக்கிறண்டி ஒன்ன எண்ணி வாடுறண்டி, நித்தோ தவிக்கிறண்டி.
முத்தமிழ வேணாம், இந்த பிள்ளை பல்லு விளக்காதான்.
உதட்டோர உதட்ட
அப்படி எவ்வளவு தூரம் இந்த போறேன்?
அடி படுத்த உறக்கவல்லே
படுத்தா உறக்க வல்ல
கோயிலா பாய் விரிச்சா தூக்கவல்லே.
கோயிலா பாய் விரிஞ்சா தூக்க வல்ல.
எதுவும் சிக்கன் குனியா காய்ச்சலாக இருக்கான், சிக்கன் குனியா காய்ச்சலாக இருக்கான்.
அது என்ன சிக்கன் ஓனியா?
சிக்கன் ஊனியாவ?
அடி படுத்த உறக்கவல்லே
பாய் விரிஞ்சா தூக்க வல்ல.
ஏன் பைக்கிலேயே உன்னை எண்ணி
ஏன் பைங்கிலியே உன்னை எண்ணி
சரவணனுக்கு பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
பச்சை தண்ணி
படுத்தா உறக்கவில்லை, பாய் விரிச்சா தூக்கவில்லை.
படுத்தா உறக்க வல்ல, பாய் விரிஞ்சா அவங்க வல்ல.
பைக்கிலேயே உன்னை எண்ணி பச்சை தண்ணி குடிக்கவில்லை.
அடி பைங்கிலியே உன்னை கண்டு வளரி
கொல்லையில தென்னை மரம்
பல்வேறு முத்து தொட்டுக்காது நம்ம கடவுள். ஆமா.
கடல் தொட்டு கும்பிடு. அடி கடலோரோ கடலுரசு,
அடி கடலோரம் கடலுரசே.
ஓலி கட தளத்தோரோ நாவரசு.
தம்பி தப்பாலாம் பாடாத, ஒரு பொம்பளை பிள்ளை என்ன இருந்தாலும். ஆமா.
குண்டே ஓடுவேன் உன்னை, உன்னை குண்டே ஓடு. என்னடா பாட்டு பண்ண?
அடி கடலோரோ கடலுரசு,
அடி கடலோரம் கடலுரசே,
அடி கடல் தண்ணியே மீனரசு,
அடி கடல தண்ணியே மீனுரசே,
அடி பொண்ணோட நாமுரசு.
அடி உன்னோட நானும் அரசே.
இந்த பெட்டிக்காரனுக்கு பொருட்களையே. அட செண்பகமே செண்பகமே, நீ தென்பொதிகை சந்தனமே.
ஆமையா செண்பகமே செண்பகமே, அடி தென்பொதிகை சந்தனமே,
அடி செண்பகமே செண்பகமே, நீ தென்பொதிகை சந்தனமே. தேடி வரும் என் மனமே, நீ சேர்ந்திருந்தா சம்மதமே, நீ சேர்ந்திருந்தா சம்மதமே. ஓரா செண்பகமே செண்பகமே.
அடி தென்பொதிகை சந்தனமே.
என்னம்மா என்னைய ஏக்கிற, எட்டுக்குன்னு போட்டின்னு பேசுற.
என்னம்மா என்னைய ஏகிற, ஏட்டிக்கு போட்டியா பேசுற,
என்னம்மா என்னைய ஏக்கிற, எட்டுக்குன்னு போட்டின்னு பேசு. ஏ போடு இந்தா போடு.
நல்லா போடு.
நாலு போட்டு போதும், தனித்தனியா போட்டு போயிடணும். அந்த கடலை கொல்ல ஓரத்தில இன்னைக்கு பூரா
காட பேரா ரெண்டு நிக்க.
அந்த கடலை கொல்ல ஓரத்திலே கடவுற ரெண்டினிக்கு
அந்த சோழ கொல்ல ஓரத்தில இறக்கி ஜோடி
ஜோடி பூரா ரெண்டினிக்கு காலை உள்ள விட்டுறாத. ஏய் சோல கொல்ல ஓரத்தில
கூட்டரம்ப கூடிருச்சு நம்ம
நம்ம சொல்லியா
தேவரைய பாட்டை கேட்க.
கூட்டம் ரொம்ப கூடிருச்சு நம்ம தேவரையா பாட்ட கேட்க.
இந்த பேண்ட் எந்த கடையில வாங்கின?
அது ஒரு டிஃபரெண்டா இருக்கு.
உள்ள ஒண்ணு இருக்கு, வெளியே ஒண்ணு இருக்கே.
அது மணி ஆச்சு, அப்பதுக்காண்டி ரெண்டு பேரும்
ஏய்
அடி பல்லாங்குழி ஆடவாடி நீ பொல்லாங்கு சுண்ணீனா போன வழி போடி.
பல்லாங்குழியடவாடி அடி பல்லாங்குழியடவாடி
அடி டில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
அடி டில்லா டாங்கு டாங்கி இவளை திருப்பி போட்டு வாங்கு வாங்கு.
அடி டில்லா டாங்கு டாங்கு கோயில திருப்பி போட்டு வாங்கு.
ஓட வந்தா
மாமா நல்லதா நல்லா மாறிய உங்களை பார்த்த நீ காதல் காதல் என்பது காக்காப்பி மாதிரி, எப்ப எவன் தழுவும்னே தெரியாது.
வந்த காதுல சொல்லுங்க. தெரியலையே.
காதல் என்பது பனைமரத்தில் ஏறுற போல, ஏறுறவனுக்கு நொங்கு, உளுந்தவனுக்கு சங்கு.
நொங்கு சங்கு.
காதல் காண்டி ஷாஜகான் தாஜ்மஹால் கட்டினார்.
ஆமா, எனக்காண்டி நம்ம ஊர்ல நிலத்துல ஏய்
உனக்காண்டி நம்ம ஊர்ல ஒரு அரை நிலத்துல ஒரு சுடுகாடு கட்டலாம்னு இருக்கு. இல்லம்மா, அது நிம்மதியான இடமா. உங்களை பார்த்து எப்படி தெரியுமா காதல்?
வந்த காதுல சொல்லுங்க.
நல்ல தெய்வமான காதல். அந்த கம்மா கரை நம்ம ஊரு கம்மா கரை ஓரத்தில கண்ணாத்தா என்னைய கண்டு காம போறீங்களே என்னாத்தா.
ஏ கம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா.
அடி சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா,
ஆடி சும்மா நின்னு பேசுனாக என்னத்தா.
சும்மா நின்னு பேசினாக்க என்னாத்தா, கோயிலா சொத்தழிஞ்சு உன் வீட்டு சொத்தழிஞ்சு போயிருமா சொல்லாத்தா.
அந்த கம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா என்ன கண்டுக்காம போறியடி என்னத்தா.
ஆத்தாப்பே மாறாப்புல ஆத்தாப்பே சொன்னதையும் கேட்கல, கலக்கணும்னு சொன்னதையும் வாங்கல.
கேட்கல ஏ போறியா
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல,
கோகிலா உன்னை மட்டும் மறக்க என்னால் முடியல.
அடி ஒன்ன மட்டும் மறக்க என்னால் முடியல, உதட்டு சிரிப்பு மட்டும் எனக்கு தெரியல.
ஏ முடியல.
அந்த கம்மாக்கர நம்ம ஊரு
அம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா.
வாங்கி வச்ச கோயிலா வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது.
சரி வாங்கி வச்ச தாலி ஒண்ணு வா வாங்குது.
மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில தினையேங்குது. என் கண்மணிய பொழுது சாஞ்சு நேரமாகுது, என் கண்மணிய பொழுது சாஞ்சு நேரம். நானும் காத்திருந்து அடியே காத்திருந்து காத்திருந்தவன் கண்ணு நோகுது.
நேரமாகுது.
அந்த கம்மாக்கர நம்ம ஊரு கம்மா
கம்மா கர ஓரத்தில கண்ணாத்தா.
என்னைய கண்டு காம போறீங்களே என்னாத்தா.
உங்களோட காதல் அந்த மாதிரி, என்னோட காதல சொல்லிடவா?
எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க.
ஹலோ.
இடியாப்பம்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் நேரம் அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும்.
பாடல் ஒன்று ராகம் ஒன்று சேரும் போது
அந்த கீதம் அதை மீண்டும் மீண்டும் கேட்க தூண்டும்.
பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று. மின்னல் எந்தன் பெண்மை உனை தாக்கும் ஆயுதம். மின்னல் எந்தன் பெண்மை உனை தாக்கும் ஆயுதம்.
மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா. ஓய் ஓய், மேகம் உந்தன் கூந்தல் மலராடும் ஊஞ்சலா.
ஜோடி கிளியே கண்ணல் தமிழே தேனில் ஆடும் திராட்சை நானே.
பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று. தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில். தீபம் கொண்ட கண்கள் என்னை நோக்கும் காதலில்.
தாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் பார்வையில். ஓய் ஓய், பாகம் கொண்ட நெஞ்சம் என்னை பார்க்கும் ஜாடையில்.
இளம் காதல் ராஜா கண்ணா உந்தன் நெஞ்சில் ஆடும் தேவி நானே.
பாடல் ஒன்று.
ராகம் ஒன்று. நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம். நேரம் இன்ப நேரம் விழி போடும் ஓவியம்.
ஓரும் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம். ஓய் ஓய், ஊரும் நெஞ்சின் ஓரம் சுவையாகும் காவியம்.
ஒரு மாலை வேளை மன்னா உந்தன் மார்பில் நாளும் மாலை நானே.
பாடல் ஒன்று
ராகம் ஒன்று
சேரும் போது அதை மீண்டும் மீண்டும் கேட்க தோன்றும்.
அந்த கீதம் பாடல் ஒன்று
ஒன்று.
ராகம் ஒன்று.